சேலம்பாக்கம் அருகே தோழிகளுடன் மது குடித்த கல்லூரி மாணவி திடீர் சாவு அதிகமாக மது குடித்ததால் வந்த விபரீதம் அடப்பாவீங்களா மோடி என்ன சொல்றாரு ஏதாவது மொழியை படிங்கிறாரு உங்க டாடி என்ன சொல்றாரு நல்லா குடிங்கிறாரு இதுதான் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உள்ள வித்தியாசம் பிரைவேட் ஸ்கூல்ஸ்க்கும் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அதாவது இதை நான் வேற மாதிரி சொல்லுவேன் ஆனால் இந்த தற்கூரி இருக்காங்க இல்லையா தமிழகத்தில் இருக்கக்கூடிய குடிகார மாநிலமாக இருக்கக்கூடிய இந்த மாநிலத்துக்கு அவங்க பாஷையில் சொல்லணும் இது எந்த ப பள்ளியையோ எந்த படிப்பாளிகளையோ நான் குறை சொல்கிறேன் நோக்கத்தில் சொல்லலை இது அவங்க பாஷையில் சொல்லணும் ஏன்னா எப்படி சொன்னாலும் இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது அதனால அவங்க பாஷையில் சொல்லணுங்கிறதுக்காக அரசாங்கம் நடத்தக்கூடிய டாஸ்மாக நான் எடுத்து சொல்கிறேன் அது என்ன அப்படின்னாக்கா தமிழகத்தில் இரண்டு வகையான மதுபான கூடங்கள் இருக்குது ஒன்று அரசாங்கம் நடத்தக்கூடிய டாஸ்மார்க் இன்னொன்று அரசாங்கம் அனுமதி பெற்ற தனியார் இப்போ டாஸ்மார்க் என்பது அரசாங்கத்தோட இது தனியார் பார் வேற இப்ப நீங்க டாஸ்மார்க் போறீங்கன்னு வச்சுக்கல நம்ம எல்லாம் இருக்காங்க இல்லையா அவங்கள டாஸ்மார்க் போறாங்கன்னு வச்சுக்கல அங்க என்ன நடக்கும் அப்படின்னாக்கா ஐயா இது வேணும்னு கேட்டா அங்க கிடைக்காது அவன் என்ன வச்சிருக்கானோ அததான் நீ குடிக்கணும் இதுதான் டாஸ்மார்க் அதுதான் அரசாங்க பள்ளி உதாரணமா இதை சொல்றேன்னு நினைக்காதீங்க தமிழகத்தோட சாபக்கேடு அப்படி அதனால சொல்றேன் இதே தனியார் பள்ளின்னு வச்சுக்கல நீ அங்க போறன்னு வச்சு அந்த பாருக்கு போறோனாக்கா நீ என்ன கேட்கற என்ன சரக்கு கேக்குறே அதை கொடுத்துருவான் அதுதான் தனியார் பள்ளி இதைத்தான்டா நாங்களும் சொல்கிறோம் ஏன்டா இதை ரெண்டு வித்தியாசம் வச்சுருக்கிற ரெண்டுமே ஒரே மாதிரி வச்சுக்க நாங்கள் சொல்கிறோம் இதை சொன்னாக்கா எங்களை இந்திய திணிச்சிட்டா இந்திய திணிச்சிட்டான்னு சொல்கிறாங்க புரிஞ்சுக்கோங்க அரசாங்கம் நடத்தக்கூடிய பள்ளி தான் அரசாங்க பள்ளி ஆனால் அதே அரசாங்கம் தனியார் பள்ளிக்கும் அங்கீகாரம் கொடுக்குது அரசாங்கம் நடத்தக்கூடிய நிறுவனம் தான் டாஸ்மாக் நிறுவனம் அதே அரசாங்கம் தான் தனியார் சாராய வீக்கத்துக்கும் அனுமதி கொடுக்குது அங்கே எல்லாமே கிடைக்கிது இங்கே இவன் சொல்றது தான் கிடைக்கிது புரியுதா அப்போ சர்வாதிகாரம் என்ன நான் சொல்கிறது நீ குடி நான் சொல்கிறது நீ படி அதான் சர்வாதிகாரம் மத்திய அரசு சொல்கிறது போய் சதி சர்வாதிகாரம் கிடையாது நீ சொல்கிற பற்றியா தனியாருக்கு காசை வாங்கிட்டு தாரையை பார்த்துட்டு நீ என்ன வேணால் அங்கே குடிச்சிக்கன்னு சொல்கிற ஆனால் இங்கே நீ கொடுக்கறத மட்டும் குடின்னு சொல்கிற அதே போல் தனியார் பள்ளிக்கு நீ அனுமதி கொடுத்துட்டு அங்கே என்ன வேணால் படிச்சுக்கங்கிற ஆனால் இங்கே நீ நடத்தக்கூடிய அரசாங்க பள்ளியில் இதை தான் படிக்கணும்னு சொல்கிற வேறு வழி இல்லை உங்களுக்கு இப்படி தான் புரிய வைக்கணும்